வரவேற்புரை நல்கிய சகோதரர் தாஸ் அவர்களுக்கு நம்முடைய நன்றிகள், பாராட்டுக்கள். வாழ்த்துரை வழங்க மண்டல ஒருங்கிணைப்பாளர் அருள் சகோதரி அமலராணி அவர்களை அன்போடு வரவேற்கிறோம்.
மதிப்புக்கும் மரியாதைக்கும் பாசத்துக்கும் உரிய ஆயர் அவர்களை, திண்டுக்கல் மறை மாவட்டத்தில் குடும்ப பணிக்குழுவின் செயலராக இருந்து மிக சிறப்பாக குடும்ப பணிக்குழுவை வழிநடத்தி கொண்டிருக்கும் அருள் தந்தை அன்பு அவர்களை, வட்டார அதிபர்களை மற்றும் அரங்கில் வீற்றிருக்கும் அனைத்து தலைவர்களை உங்கள் அனைவருக்கும் முதற்கண் இந்த வாழ்த்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று நாம் இங்கே கூடியிருக்கிறோம். எதற்காக? விழாவை சிறப்பாக கொண்டாட. கடவுள் நம்மளை படைத்ததின் நோக்கம் என்ன தெரியுமா? எதற்காக படைத்தார்? மகிழ்ச்சியாக வாழ. வெரி குட், மகிழ்ச்சியாக வாழ. ஆனால் உங்களில் பல பேர் முகத்தில் மகிழ்ச்சியை காணாமல் கொஞ்சம் சிரிங்களேன். சிரி, நல்ல சந்தோஷமாக வாழ்வதற்கு தான் கடவுள் நமக்கு நம்மை படைத்திருக்கிறார். அதற்கேற்ற இயற்கை சூழ்நிலையை உருவாக்கியிருக்கிறார். நாம் தள்ளாடி தயங்கும் போது நம்மளை தாங்கி பிடிப்பதற்காக உற்ற துணையை உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். நம்முடைய இன்ப துன்பத்தில் பகிர்ந்து கொண்டு நம்முடைய எல்லா விதத்தில் நமக்கு இருப்பதற்காக அன்பு குழந்தைகளை கொடுத்திருக்கிறார், பேர குழந்தைகளை கொடுத்திருக்கிறார். இதெல்லாம் எதற்காக கொடுத்திருக்கிறார்? எதற்காக? மகிழ்ச்சியா. சத்தமாக சொல்லுங்க, மகிழ்ச்சியாக வாழ்க. நம்முடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சி மிக மிக பெரிய கொடை. கடவுள் நம்மை படைத்தது நோக்கமே நாம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதற்காக தான். இந்த இருபத்தைந்து ஆண்டு ஐம்பது ஆண்டுகளில் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு ஒருவர் ஒருவருக்கு பக்க துணையாக இருந்திருக்கிறீர்கள். பல சந்தர்ப்பங்களில் உங்களுக்கு தான் தெரியும் அந்த விஷயங்களெல்லாம் எப்படி உங்களை தாங்கி நடத்தியிருக்கிறீர்கள். ஒருத்தர் ஒருத்தர் தேற்றி கொண்டீர்கள், ஒருவருடைய முழுமையாக ஏற்றுக்கொண்டீர்கள், முழுமையாக எப்படி மன்னித்து கொண்டீர்கள், இருப்பதை எப்படி பகிர்ந்து கொண்டிருந்தீர்கள், குழந்தைகளை வளர்ப்பது எப்படி பொறுப்போடு செயல்புரிந்தீர்கள் என்பது உங்களுக்கு தெரியும். இதற்கெல்லாம் கடவுள் கொடுத்த அருளும் ஆசீரும். இந்த அவர் கொடுத்த கிரேஸை நாம் அதிகமாக பெற்றுக்கொண்டு இன்று அவருக்கு நாம் நன்றி செலுத்த தான் இங்கே கூடியிருக்கிறோம். நன்றி செலுத்தும் நாள். திரு அவையையும் தனது இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டினுடைய நன்றி விழாவை தொடங்கி சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்குது. அதே பயணத்தில் இறைவன் நமக்கு இருபத்தைந்து ஐம்பது ஆண்டுகளில் திருமண வாழ்வில் நன்றி செலுத்த ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்கிறார். ஆகவே நீங்கள் நன்றியோடு இருங்கள். புனித பவுல் அடியார் சொல்கிறார், என்ன நேர்ந்தாலும் என்ன நேர்ந்தாலும் இடைவிடாது எப்பொழுதும் மகிழ்ச்சியாயிருங்கள். இந்த மூன்றை மட்டும் நம்முடைய வாழ்க்கையில் பின்பற்றி கொண்டோம் என்றால் நம்முடைய வாழ்க்கை சுகமாக இருக்கும். ஒரு நாணயத்திற்கு ரெண்டு பக்கங்கள் இருக்கும். ரெண்டும் இருந்தால் தான் அது நாணயம். ஆனால் அதை பிரிக்க முடியுமா? நாணயத்தை பிரித்து பார்க்க முடியுமா? உங்கள் இருவரையும் பிரித்து பார்க்க முடியாது. நீங்கள் இருவரும் இணைந்து இருந்தால்தான் குடும்பம். எக்காரணத்தை கொண்டு பிரித்தால் அது குடும்பமாக இருக்காது. ஒரு நாளைக்கு எது உண்டா, இரவு இருந்தால் எதா இருக்கும்? பகல். அதுக்கு முக்கிய காரணமாக இருப்பது எது? இரவு பகலை நமக்கு பிரித்து காட்டுவது எது? ஒளி. என்ன ஒளி? சூரிய ஒளி. இறைவனின் அருள் என்ற ஒளி உங்களோடு இருக்கும் பொழுது உங்களுக்கு இரவும் ஒன்றுதான், பகலும் ஒன்றுதான், இன்பமும் ஒன்றுதான், துன்பமும் ஒன்றுதான், ச-, சவாலும் ஒன்றுதான், சாதனையும் ஒன்றுதான். அதற்கு எதனுடைய துணை தேவை? இறைவன் என்ற ஒளி ஒளி தேவை. ஆகவே நீங்கள் இறைவனை கட்டியாக பிடித்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் இறைவனை கட்டியாக பிடித்து கொண்டால் எச்சூழ்நிலையும் நீங்கள் சமாளித்து விடலாம். திருப்பி நீங்கள் ஓரளவு திருமண வாழ்வில் வளர்ந்து விட்டீர்கள், பொறுப்பாக வந்து விட்டீர்கள். தந்தையர்கள் காலையிலே சொன்னார்கள், நம்ம என்ன செய்யணும்? சிறு சிறு குழுக்களை ஏற்படுத்த வேண்டும். என்ன குழு? Family commission. ஒவ்வொரு பங்கிலும் ஒவ்வொரு கிளையிலும் ஃபேமிலி கமிஷன் ஆரம்பிக்க வேண்டியது நம்முடைய ப-, பரிசுத்த தந்தையுடைய விருப்பம், நம்முடைய கடமையும் நமக்கு உரிமையும் உண்டு. ஆகவே நீங்கள் உங்கள் இல்லங்க உங்கள் ஊர்கள் தோறும் அதை ஆரம்பிங்கள். உங்கள் உறவுகள் வளரட்டும். இறைவனுடைய ஆசிர் எப்பொழுதும் உங்களோடு இருக்கட்டும். நன்றி உள்ளத்தோடு வாழுங்கள். எப்பொழுதும் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.